நத்தம் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நத்தம் விரைவு செய்திகள் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
வரக்கூடிய காளைக்கு பரிசு ஒரு குத்து விளக்கு. சூப்பர். காளை வெற்றி பெற்றது. வரக்கூடிய காளைக்கு பரிசு அஇஅதிமுக கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர், அருமையான காலை, அருமையான பிடி. சூப்பர், அருமையான பிடி நண்பா. மாடுபிடி வீரர் வெற்றி. ஒரு டிவி டேபிள். சூப்பர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இல்லைன்னா வயர் கட்டிலு. சூப்பர், அருமையான காலை, வயர் கட்டில் கொடுத்து டைனிங் டேபிள். ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அருமையான பிடி, விட்டுறாத. சூப்பர், விட்டுறாத நண்பா. மாடுபிடி வீரர். சூப்பர்யா, அருமையான காலை. ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
இறக்கி விடுவாங்க. அவங்களை இறக்கி முடியா? அது எப்படி தூரம் வளைஞ்சிட்டு இருக்குது பாரு. இங்க ஆடி வாங்க சொல்றதில்ல, அவங்க போல இறக்கியா முத.
காலை வெற்றி பெற்றது. சூப்பர், காலை
ஏய் மாடப்புடி.
காலை வெற்றி பெற்றது. ஏய், அப்படியே வெளியே போய் எல்லை கோட்டுக்கு பின்னாடி போ. ஒரு சேரியா, இன்ஜினியர் திவாகர் வழங்கும் ஒரு சேரு. மாடுபிடி வீரர் ஒரு அண்டா. முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் ஒரு சேர் ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. திண்டுக்கல் மாவட்டம் சவேரியார் பாளையம் ரமேஷ் மாடு ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. லியோ பார்ட்னர்ஸ் வழங்கும் ஒரு சேரு. வரக்கூடிய காலைக்கு பரிசு இப்ராஹிம் சார் வழங்கும் ஒரு டிவி டேபிள். ஒரு டிவி டேபிள். சூப்பர், நல்லபடி விட்டுறாத நண்பா. இல்ல நல்லபடி விட்டுறாத, விட்டுறாத. சூப்பர் பிடி, அருமையான பிடி, நல்லபடி. ஒரு பிடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் ஒரு சேர் கொடுத்துருங்கயா. விஜயநந்தன் அவர்கள் வழங்கும் ஒரு சேரு. வரக்கூடிய காலைக்கு பரிசு. சூப்பர்யா, காலை வெற்றி பெற்றது. ஒரு சேர் கொடுத்துறியா அவர்களது காலை அருமையான மாடு. காலைக்கு பரிசு ஒரு உயர் கட்டில்.
சூப்பர் சூப்பர்.
சூப்பர். காளா மாடு நீதித்துறை ஹரிரா மாடு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு சேர். ரெண்டு பேர் பிடிக்காத,
ரெண்டு பேர் பிடிக்கிறதா கிடையாது பாரு.
ரெண்டு பேர் பிடிக்காத, விட்டு. நல்லா பிடி, நல்லா பிடி நண்பா.
விட்டுருப்பா விட்டுருப்பா.
மாடு அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. பிடிக்காத நண்பா. ஏய்
விட்டுருக்கீங்க பாருப்பா.
கைப்பாடு ஒரு விட்டு பரிசு இல்ல, விட்டுருங்க அப்படியே போட்டோம்.
மாட்டுக்காரரும் கிடையாதுப்பா.
ஏய் மாட்டுக்கார ஓட்டிட்டு போப்பா நண்பா. சூப்பர்.
அருமையான பிடிப்பா, விட்டுறாத. மாடு ஒண்ணு செய்யல, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மெத்த கொடுத்து விடுங்க. மாடு நத்தம் உளுப்படி வல்லடியார் கோவில் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். அருமையான மாடியா, சூப்பரியா. அங்க வாங்கிக்க. காலை வெற்றி பெற்றது, டோக்கன் வாங்கி. குசவப்பட்டி பாரப்பட்டியார் வீடு வில்லியம் மாட்டுக்காரர். சூப்பர், அருமையான பிடி, அருமையான பிடி. மாடுபிடி வீரர் ஒரு சேரு, ஒரு கிஃப்ட் பேக். அருமையான மாடு. லேகா ஏஜென்சி சார்பா ஒரு அசால்ட் சேது குட்டத்தாவரம் பட்டி அசால்ட் சேது. வெளியில போனன்பா, நல்ல மாடு கத்துக்காத. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர், அருமையான காலம். ஒரு ஆள் புடி. சூப்பர், அருமையான காலம், சூப்பர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்காரர் வெளியே போ, மாட்டுக்காரர் வெளியே போ. அருமையான காலம், சூப்பர்யா, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் புடி. அருமையான காலம். ஒரு சைக்கிள்யா, ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. நண்பா விட்டுருங்க. காலை வெற்றி பெற்றது, விட்டுருங்க நண்பா, விட்டுருங்க. காலை வெற்றி பெற்றது, பரிசு வாங்கிக்க. அங்க வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க. காலை வெற்றி பெற்றது, விட்டுருங்க. ஏய் நண்பா, நண்பா 87 நீ வெளியே.